சப்பா தலையெல்லாம் என்னானி வலிக்குது. இனிமே குடிக்கப்படாதப்பா. குடிச்சிட்டு கடந்து நம்ம தான் தலைவலியில வேற அவஸ்தைப்படணும். ஏ சின்னத்துறை, என்னத்தை தேடிட்டேடாக்கா?
அது ஒண்ணும் இல்லனே, என் போனை காணோம், அதான் தேடிக்கிட்டு இருக்கேன். எங்கன போட்டேனே தெரியல. போனு பாக்கெட்ல தான் இருந்துச்சு, எங்க போச்சுன்னு தெரியலையேனே. என் பொண்டாட்டி வேற என்னைய திட்டுவா, போனை தொலைச்சிட்டேன்னு சொன்னா. ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி தான் அந்த போனை வாங்கினேன், புது போனு.
இல்லை, நீ யார்கிட்டயும் அப்பயே போன்னு பேசணும்ல, பேசிக்கிட்டே தூக்கி எங்கேயும் எரிஞ்சிட்டியோ?
நானா? நான் எப்பனே போன் பேசினேன்? நான் யார்கிட்டயும் போன் பேசலையே. நம்ம இங்கதான் உட்கார்ந்து சரக்கடிச்சோம், இருந்தோம், பேசணும், படுத்துட்டோமே.
ஒருவேளை போன்னு நாய் எதுவும் கவ்வி கொண்டு போயிருக்குமோ, பாக்கெட்ல இருந்து கீழே விழுந்தாப்புல.
ஐயோ, என்னன்னே சொல்றீங்க? நாய் தூக்கிட்டு போயிருக்குமா போன? அப்ப இங்கே எங்கனையாவது தான் கொண்டு போட்டிருக்கோம். கொஞ்சம் உங்க போன்ல இருந்து போன் அடிச்சு பாருங்களா.
ஆமா இரு, இந்த போன் அடிச்சு பார்க்க எங்கனையாவது ரிங் வருதான்னு பாரு. என்னப்பா சின்னத்துறை, நீ என்னதான் குடிச்சிருந்தாலும் போனெல்லாம் பத்திரமா வச்சிருக்காண்டாமா? என்னைய பாரு, நான் எவ்வளோ பத்திரமா வச்சிருக்கேன்னு. தெளிவா இருக்கணும் போதைய போட்டாலும்.
சரிண்ணே சரிண்ணே, அதை விடுங்க. ரிங்கு போதா எப்படி? இங்கே எங்கேயும் போன சத்தம் ஒன்றும் கேட்கலையே ரிங்டோன்னு.
இரு இரு, என்ன ரிங்கே போவல, கீன்னுக்கிட்டு தான் இருக்கு. ரிங்கு போனாதானே உனக்கு சத்தம் கேட்கும்.
Subscriber is currently switched off. Please try after some time. इस समय उपभोक्ता का मोबाइल स्विच ऑफ।
என்னண்ணே ரிங்கு போகுதா?
இல்லே சின்னத்துறை, ரிங் எதுவும் போல, சுவிட்ச் ஆஃப்னு வருது.
ஐயோ போச்சு போச்சு, இன்னைக்கு என் பொண்டாட்டிக்கிட்ட நான் செத்தேன். தோட்டத்துக்கு போனவன் போன தொலைச்சிட்டு வந்திருக்கியேன்னு சொல்லி என் பொண்டாட்டி என்னைய துவைச்சி எடுக்க போறா பாருங்க. நான் எப்பயும் இங்க கால் சட்டைக்குள்ளதான் வச்சிருப்பேன். போன வாழைத்தோப்புல எங்கன்னா தண்ணி பாய்க்கும் போது தண்ணியில போட்டுறாதையும் போட்டுறாதையும்னு ஒரே சத்தம் போடுவா. போன ஒரு இடமா பார்த்து வச்சுட்டு வேலையை பாருங்கன்னு நான் எப்பயும் பாக்கெட்டுக்குள்ளேயே வச்சிருப்பேன். எப்படி இப்போ நான் வெளியே போட்டேன் என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியலையே, எனக்கு பயமா உள்ள இருக்கு.
சரி சரி இரு, பதட்டப்படாத. நீ நல்லா யோசிச்சு பாரு, போன நீ வரும்போது கொண்டு வந்தியா இல்லை வீட்லயே வச்சுட்டு வந்தியான்னு.
இல்ல, நான் போன பாக்கெட்டுல தான் வச்சிருந்தேன், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு.
அப்படின்னா ஒருவேளை யாராவது எடுத்துட்டு போயிருப்பாவளோ? நம்ம இங்க குடிச்சிட்டு இருக்கும்போது யாராவது வந்தவளா? யோசிச்சு பாரு, எனக்கு ஒன்றும் ஞாபகம் இல்லை.
என்ன எனக்கு இப்ப ஞாபகம் வருது, அந்த காலை என்னாச்சு நம்மகிட்ட சரக்கு வாங்கி குடிக்க வந்தாரு, குடிச்சிட்டு அவரு போகும்போது எடுத்துட்டு போயிருப்பாரோ, நம்ம போதையில இருக்கும்போது தெரியாம.
அட ஆமால்ல, அந்த ஆளு நம்மகிட்ட தானே சரக்கு வாங்கி குடிச்சிட்டு போனா என்ன?
ஏ சின்னத்துறை, ஆ வாங்க கருப்பையா அண்ணே.
இல்லை என்ன உனக்கு போதையா கேட்க போத?
அது ஒண்ணும் இல்லண்ணே, சும்மா லைட்டா என்னைக்காவது ஒரு நாள் குடிப்பே பார்த்துக்கிடுங்க, வேற ஒண்ணும் இல்ல.
நீ இப்படி குடிச்சிட்டு மல்லாக்க கடை காட்டுக்குள்ள உன் பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் அப்படி தெருவெளியே போட்டம் துணிமணி எடுத்துக்கிட்டு.
என்னன்னு சொல்றீங்க?
ஆமாலே, உன் பொண்டாட்டி துணிமணியெல்லாம் எடுத்துட்டு வடக்கமாற அந்த ஊர் தாண்டி எங்கேயோ போனா. எங்க போறான்னு கேட்டேன். அப்பதான் விஷயத்த சொன்னான். என் புருஷன் இப்படி குடிச்சிட்டு காட்டுக்குள்ள தெரு கடைசியில உளுந்து கிடக்காரு ஊர் கடைசியில, அதனால நான் போறேன் துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கனா போறேன்னு சொல்லிக்கிட்டு போனா. அந்த பிள்ளையும் கையில கூட்டுட்டு எங்க போனா என்னன்னு விவரம் கேட்டா சொல்ல மாட்டேன்ட்டா. வேற நில்லுனாலும் நிக்காட்டேன்னு அதை மட்டும் சொல்லிட்டு போயிட்டா. நானும் வேற ஆடு கிடுவெல்லாம் பத்தி கொண்டு அடைச்சிட்டு இப்பதான் வாரேங்க. சரி என்ன ஏதுன்னு பாப்போமேன்னு. நீ என்னன்னா எதுவும் தெரியாம கிடக்கங்க.
என்ன நான் குடிச்சது எப்படின்னா என் பொண்டாட்டிக்கு தெரியும், என் பொண்டாட்டிக்கு தான் தெரியாதண்ணே.
இலை சின்னத்துறை, எனக்கு இப்ப ஞாபகம் வந்துருச்சு. உன் வீட்டம்மா என் வீட்டம்மா அப்புறம் 4-5 பேர் நின்னாவ கூட கூட்டாளி கூட்டாளின்னு நினைக்கேன். எல்லாரும் வந்து நம்மள சத்தம் போட்டுட்டு போன மாதிரி எனக்கு தோணுச்சு. நீ கூட போன ஏதோ சொன்னா வேற கல்யாணம் கட்ட போறேன்னா நான் என்ன சொன்னேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஏதோ நடந்துச்சு பத்துக்க. உன் வீட்டம்மா வந்திருக்கு, அதான் கோச்சிக்கிட்டு துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டு போல.
ஐயோ போச்சு, நான் இப்படி எல்லாமா பேசினேன்?
ஆமா, நான் கூட எல்லாம் கனவு போலன்னு நினைச்சிட்டேன். அப்போ உண்மையாதான் நடந்துச்சா?
ஐயோ போச்சு போச்சு, என் பொண்டாட்டிக்கிட்ட போன தொலைச்சது என்னன்னு சொல்லன்னு பார்த்தா என் பொண்டாட்டியவே தொலைச்சிட்டு நிக்கேனா.
ஐயோ, லட்சுமி கிட்ட நான் என்ன சொன்னேன்னு தெரியலையே. அவ வேற என்ன பண்ண போறாளோ தெரியல. சரசே துணிமணியெல்லாம் எடுத்துட்டு கிளம்பிருச்சுன்னா லட்சுமி நம்மள துணிமணியெல்லாம் எடுத்து வெளியே தூக்கி போட்டு பத்தி விட்டுருவாளோ?
என்ன சின்னத்துறை? என்னென்ன
உனக்கு வடக்கமாக்க ஏதோ சொந்தக்காரையா இருப்பாங்களா தெரிஞ்ச யாரும்? அங்க வடக்கு நேருக்கு தான் போனா உன் பொண்டாட்டி.
அங்க யார் இருக்கா எனக்கு? எங்க சித்தி பொண்ணு ஒண்ணு அங்க இருக்கு. ஒருவேளை அங்க எங்கேயும் போயிருப்பாளோ?
முத என்ன ஏதுன்னு பார்த்து பொண்டாட்டி பிள்ளைகளை கொண்டு வந்து வீடு கொண்டு வந்து சேர்க்க பாரு. இப்படி குடிச்சிட்டு எங்கேயும் கிடக்காத ரோட்டு வழியில. பிள்ளைகள் தலைக்கு மேல வளர்ந்தப்புறம் என்னத்துக்கு உங்களுக்கு குடி வேண்டி இருக்குங்க? குடிச்சா வீட்டுல கப்பு சிப்புங்காம கிடக்காண்டாமா? இப்படியே வந்து ரோட்ல விழுந்து கிடந்து கேவலப்படுத்துவீங்க.
எங்க அண்ணே, ஏதோ ஒரு நாள் குடிச்சிட்டு போட்டுன்னு வீட்டுல விட்டா நாங்க போய் குடிச்சிட்டு வீட்டுல கிடப்போம். குடிக்க விடாண்டாங்க அவளை, அதனாலதான் காட்டுக்குள்ள விழுந்து கிடக்க வேண்டியிருக்கு.
சரி என்னமோ பார்த்து பண்ணு. இனிமேலாம் இப்படிலாம் இருந்தேன்னா பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் இருக்காது கூட, பார்த்துக்கிடுங்க. அது பாட்டுக்கு கிளாச்சிக்கிட்டு போச்சு வேணா அதுவெல்லாம் சமாதானப்படுத்தியதெல்லாம் கஷ்டம். முன்னாடி மாதிரி காலம் கிடையாது இப்போ, பார்த்துக்கிடுங்க. சொல்றதை சொல்லிட்டேன்.
ஆ சரி கருப்பையாண்ணே, சரி நான் வாரேன். என்ன இவர் சொல்றதை பார்த்தா பயமா இருக்குனே. என் பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டானா அவளை சமாதானப்படுத்தி நான் என்னன்னு கூப்பிட்டு வருவேன்.
சரி சரி, வருத்தப்படாத, அதெல்லாம் சரசு சமாதானமாயிரும். போ போயிட்டு உங்க தங்கச்சி விடா போயிட்டு பார்த்து கூட்டுட்டு வா. நானும் போய் லட்சுமியை பார்க்கேன். வீட்டில் வேற என் துணியெல்லாம் எடுத்து வெளியே பறக்கி அள்ளி போட்டிருப்பா. நான் போய் அந்த துணிமணியெல்லாம் எடுத்துட்டு லட்சுமி காலில் உளுந்து மன்னிப்பு கேட்டு வீட்டில் போய் சேர்ந்துருவேன். நீ போய் உன் பொண்டாட்டியை கூட்டுட்டு வா போ.
இந்த நேரத்துலன்னு பார்த்து போன வேற காணுமே, சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்ன பண்ண?
சரி, உன் தங்கச்சி நம்பர் தெரிஞ்சா மனப்படமாக தெரிஞ்சா சொல்லு. என் போன்ல இருந்து போனை போட்டு பார்ப்போம். உன் பொண்டாட்டி அங்கே தான் வந்திருக்காளா என்ன ஏதுன்னு வேணா கேட்டுப்பாரு.
எல்லா நம்பரும் அந்த போன்ல தானே இருக்கும். எனக்கு யார் நம்பரும் அவ்வளோ சீக்கிரத்துல மனப்பாடமா தெரியாது. என் பொண்டாட்டி நம்பர் தவிர. என் நம்பர், என் பொண்டாட்டி நம்பரு, எங்க அம்மா அப்பா நம்பர் மட்டும் தான் எனக்கு தெரியும். வேற நம்பர் எதுவும் மனப்பாடமா தெரியாதுன்னே.
இந்த போன் வந்ததுல இருந்து நம்பரை ஞாபகம் வச்சுக்கிற தன்மையே கிடையாது. அவ்வளோ சேவ் பண்ணுறதோட சரி. சரி, அப்போ நேரில் போய் பார்த்துட்டு வா, வண்டி எடுத்துட்டு போய்.
ஆ சரிண்ணே, நான் வாரேன்.
ஆ போ போ, நானும் வீட்டுக்கு கிளம்புறேன், நேரம் ஆகி போச்சு.
என்ன லட்சுமி சொல்லியா இப்படி எல்லாமா பண்ணிக்கிட்டு இருக்காரு அத்தான்? ஆமா ராணி, எனக்கே வெறுத்து போச்சு. இனிமே இந்த மனுஷன் கூட வாழக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நீ அதனால அந்த மனுஷன் போனுக்குன்னு எதுவும் பண்ணினாருன்னா அங்க வந்தாளா வாங்கினாலான்னு லட்சுமி ஏதாவது கேட்பாரு என்னைய பத்தி. கேட்டாருன்னா இல்லைன்னு மட்டும் சொல்லிரு, அவ வரல அப்படின்னு. அப்பதான் அவருக்கு கொஞ்சமாவது உரைக்கும், பொண்டாட்டி பிள்ளையோட எந்தால போனாலும் தெரியலையேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது பயப்படுவாரு. அது எப்படி லட்சுமி அவரு நம்புவாரு? நான் எங்க அக்கா அங்க வரலன்னு சொன்னேன்னா அவர் அப்படியா சரின்னு அப்படியே விட்டுருவாராக்கும். அவருக்கு எப்படியும் தெரியும் நீ இங்கதான் வந்திருப்பேன்னு. நான் போனுக்குன்னெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன், பிள்ளைகளையும் ஆஃப் பண்ணி வைக்க சொல்லிட்டேன். அப்படியே போட்டாலும் எடுக்காதீங்களான்னு இருக்கேன். அந்த மனசை எங்களோட தேடி நல்லா முத அலையட்டும். அலைஞ்சாதான் அவருக்கு முத அருமை புரியும். எங்க அருமை. எனக்கு என்னமோ நீ சொல்றதெல்லாம் பார்த்தா அவரு தேடுவாரான்னு தெரியல. நேரா ஒரு அக்கா வீட்டுல போய் சோறு கறியை வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த ஆள தோட்டத்துக்கு போயிட்டு நிம்மதியா வீட்டுல இருப்பாருன்னு நினைக்கேன். பொண்டாட்டி தொல்லை இல்ல, பிள்ளைகள் தொல்லை இல்லைன்னு நல்லா நிம்மதியா இருக்கலான்னு இருப்பாரு பேரு. அப்படி சொல்லுங்க பெரியம்மா, அவ மண்டையில உரைக்க மாதிரி. நானும் வீட்டுல வச்சு எவ்வளோ சொல்லி பார்த்தேன் பெரியம்மா, நம்ம வீட்டை விட்டு போவாண்டா, அவியலுக்கு நீ அடிச்சு விரட்டி விடு, அவிய போய் ஐயா அக்கா வீட்டுல போய் இருக்கட்டும், அப்பதான் அவருக்கு அருமை புரியும், நம்ம அருமை புரியும், நம்ம எங்கேயும் போவாண்டான்னு சொல்லி எவ்வளோ சொன்னேன். இந்த கொம்மி கேட்கே இல்லை. ஆமா சோனி சொல்லியதுதான் சரி, அங்கே இருந்து தாண்டே நீ காரியத்தை சாதிச்சிருக்கணும். அதுக்குன்னு நான் உன்னை இங்க வரக்கூடாதுன்னு சொல்லியேன்னு நினைக்காத. அப்படி நான் நினைப்பேனா? அப்படி நான் நினைக்க மாட்டேன், உனக்கே தெரியும். நான் எத்தனை முறை ராணி இந்த மாதிரி அவரு குடிச்சிட்டு வந்திருக்கப்ப மன்னிச்சு மன்னிச்சு விட்டுட்டு அங்கே இருக்குது. ஒரு முறையாவது நான் அப்புறம் அவருக்கு மேல கோவப்பட்டு எப்படி வீட்டை விட்டு வந்தாதானே அவருக்கு கொஞ்சமாவது புரியும். இல்லாட்டின்னா அவரு எப்பயும் போலதானே அவர்கிட்ட கையில காலில் உளுந்து மன்னிப்பு கேட்டுட்டு உள்ள போயிடலாம். அவரு நம்மகிட்ட நடிச்சுக்கிட்டு திரிஞ்சிருயாரு. நம்ம இப்படி கோச்சிட்டு வர்றதை பார்த்தாவது அடுத்த முறை இந்த தப்ப செய்ய மாட்டாரல்ல, அதுக்காண்டி தான் எப்படி பண்ணுனேன். சரி என்னமோ உன் மனசுக்கு எது சரின்னு பட்டதோ அதை செய். ஏம்மா சோனி, தங்கச்சி எங்க? அக்கா யாரையும் காணோம், நீ மட்டும் தாங்க வந்திருக்க? ராகினி அவ வரைஞ்ச டிராயிங் எல்லாம் எனக்கு காட்டிட்டு இருந்தா, இப்ப சந்தியாவுக்கு காட்டிட்டு இருக்கா. நான் சரி ஒரு காப்பி கீப்பி ஏதாவது கிடைக்குமான்னு சரி கேட்போன்னு வந்தேன். ஐயே என் பிள்ளை கொஞ்சம் இருமா, இந்தா பெரியம்மா பச்சை மாவுலாம் கலக்கி வச்ச உனக்கு பச்சை பிடிக்குமேன்னு பாலுகளி எல்லாம் காய்ச்சி போட்டிருக்கேன். இந்த ஆத்தி பச்சை சுட்டி எடுத்துட்டு வரேன் இரு. மதியமும் பிள்ளைகளும் ஒன்றும் சாப்பிடல, அதான் பசிச்சிருக்குமா இருக்கும் பிள்ளைக்கு. ஐயே இந்த இருமா, நான் வாரேன், நான் போட்டு கொண்டாரேன். வந்ததும் பேச்சு பேச்சுன்னு இந்த கதையை விட்டதும் அப்படியே இருந்து பேசிக்கிட்டு இருந்தாச்சு. சரி நான் இந்த இரு வார ஒரு நிமிஷம். ஆ சரி பெரியம்மா. ரொம்ப பசிக்குதம்மா ஜோனி? ஏம்மா பசிக்கலாம் இல்ல, கொஞ்சம் காப்பி குடிச்சா நல்லா இருக்குமேனு தோணுச்சு, அதான் வந்து கேட்டேன். சரிம்மா நான் மேலே போறேன், நீ வரணும்னா மேலே வந்து கொஞ்ச நேரம் வந்து படுவேன்னா. இல்ல இல்ல நீ போ, நான் வாரேன். ஆ சரிம்மா.
வயசுக்கு வந்த ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு இப்படி ஊர் ஊரா அலைய விட்டுட்டாரு அந்த மனுஷன். நம்ம தலையெழுத்து தான் இப்படி இருக்குன்னா இந்த பிள்ளைகளெல்லாம் நம்ம கூட கடந்து கஷ்டப்படுது. இதுக்கு ஏதாவது முடிவு தெரியணும். இந்த முடிவு தெரியலன்னா வழங்காது.
ஏம்மா லட்சுமி, ஏம்மா சந்தியா, சோனியா, எங்க ஒருத்தரையும் ஆளை காணோம். கொள்ளையில இருப்பவளோ? அந்த பக்கமும் போய் பார்த்துட்டு வந்துருவோம். அட என்னது இது, வீட்டுக்கு பின்னாடி கொல்லப்புறத்துலயும் ஆளை காணுமே ஒருத்தரையும். அட ஒருவேளை சரசு கோச்சிக்கிட்டு துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு போன மாதிரி நம்ம பொண்டாட்டியும் கூட்டிட்டு போயிருந்திருப்பாளோ? அதான் வீட்டில் ஒருத்தரும் காணுமோ. பெட்ரூமு அடுப்பங்கிறன்னு அவ்வளோ இடமும் தேடியாச்சு, இங்கே எங்கேயும் ஆளை காணோம். அப்போ வேற எங்கே போயிருப்பா? சே சே, நம்ம பொண்டாட்டிலாம் அப்படி போக மாட்டா. வேணா இங்கே அக்கம் பக்கம் எங்கன்னா உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருப்பாளா இருக்கும். போய் பார்ப்போம். இங்கே எங்கனாவது தான் பெரிய பொண்ணு வீடு இல்லை உமா வீடுல கதை பேசிக்கிட்டு அங்கே இருப்பா. போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம் வீட்லேயும் போய். லட்சுமி போனும் சுச்சாப்பு சுச்சாப்புன்னு வருது. பிள்ளைகளுக்கு பண்ணாலும் பிள்ளைகளும் சுச்சாப்பு பண்ணி வச்சிருக்கத பார்த்தா பயமாக தான் இருக்குது. எங்கேயும் குவாச்சிட்டு பிள்ளைகளை விட்டுட்டு போயிருப்பாளோன்னு பயமாக இருக்கே. இப்போ நேரம் ஆவ ஆவ தான் மனசு என்னமோ ஒரு மாதிரி படபடன்னு அடிக்குது. கடவுளே, என் பொண்டாட்டி எங்கேயும் போயிருக்கப்படாது, வீட்டுக்கு வந்துடணும் இருட்டுறதுக்குள்ள. எந்த பக்கம் போகிறது? முத பெரிய பொண்ணு வீட்டுக்கு போவோமா, உமா வீட்டுக்கு போவோமா? பெரிய பொண்ணு வீட்டுக்கே போவோம், அவளுக்கு தான் எதுனாலும் தெரியும். அங்கே இல்லைனாலும் லட்சுமி எங்கே கூட்டிட்டு போயிருப்பா, பிள்ளைகளை கூட்டிட்டு எங்கே போயிருப்பா, என்ன ஏதுன்னு எல்லா விவரமும் அவளுக்கு தான் தெரியும். அங்கேயே போவோம்.
வந்தேன் என்று கூற வண்ண கிளியே போ போ.
சூட்ட சொல்லு போ போ. எம்மா அழாதம்மா, நீ அழுதா எனக்கும் அழுவையா வருது. ஆ நான் அழல அழல பூமாரி, ஒன்றும் இல்லை, நீ தூங்கு. எனக்கு தூக்கலாம் வரல. எம்மா ஏன் இன்னும் சதீஷ் வரல? வருவான் வருவான், போனை பண்ணி சொல்லியிருக்குல்ல, வந்துடுறேன்னு இருக்கான், வந்துருவான். ம் சரிம்மா. எம்மா ஆ வாயா சதீஷ், வந்துட்டியா? ஐ சதீஷ் வந்துட்டானா? ஐயா அத்தை கிட்ட கீழே பேசிட்டு வந்தியா ஐயா? ஆ அதெல்லாம் பேசிட்டு தான் வந்தேன். அவைய சமைச்சுக்கிட்டு இருக்காவ, சமையல் வேலையில பிஸியா இருக்காவ. அம்மா எதுக்கு இங்க வர சொன்ன? அம்மா என்னாச்சு, எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? வாயா முத உட்காரு, சொல்லி எல்லாத்தையும். அப்பா ஃபோன் பண்ணாவ, இங்கதான் நீ இருக்கேன்னு சொன்னேன், அதெல்லாம் இங்கதான் வந்துகிட்டு இருக்காவலாம். அந்த மனுஷங்கிட்ட அதுக்குள்ள சொல்லிட்டியா கண்ணி? அவர்கிட்ட சொல்ல கூடாதுன்னு தானே நான் இருந்தேன் இவ்வளவு நேரம். நாங்களும் போனுங்கெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தோம். எனக்கு என்ன தெரியும், என்ன பிரச்சனை? நீ எதுனாலும் தெளிவா சொல்லணும். நீ பேசுறத ஒழுங்கா எனக்கு கேட்க மாட்டேன்னு கூட்டத்துல. அந்த சரி நீ இங்க வர சொன்னீங்கன்னா நான் நேரா இங்க வந்துட்டேன். உங்க அப்பா எங்க குடிச்சிட்டு உளுந்து கிடந்தாரு, அதனாலதான் அவரு ஒரே குடியை நிறுத்தாண்டங்காருன்னு தான் நாங்கள் கோச்சிக்கிட்டு துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்க வந்தோம். 4 நாள் நல்லா தேடட்டும், தேடினதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போலாம்னு பார்த்தேன். அதுக்குள்ள நீ சொல்லிட்டியாக்கா?
என்னம்மா சொல்ற? அப்ப அப்பாக்கு தெரியக்கூடாதுன்னு அங்க வந்தீங்களா? ஆமால, இதுக்கு தான் போன பண்ணி நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், உனக்கு உன் காதுல விழுந்து தொலையலையாக்கும். நானே உங்க அத்தை கிட்ட கூட உங்க அண்ணன் கேட்டா போன் பண்ணி கேட்டா இங்க வரல தெரியலன்னு சொல்லிருன்னு சொல்லி வச்சிருந்தேன். உன்கிட்ட தான் சொல்லி எழ முடியல எனக்கு. சரிம்மா சரிம்மா, கோவப்படாத. அப்பா வந்தவனா நம்ம பேசிட்டு சமாதானமாயிட்டு போயிடுவோம், வீட்டுக்கு போயிடுவோம். இங்கெல்லாம் நம்மளால தங்க முடியாது. நீ வேணா உங்க அப்பன் கூட போறதா இருந்தா போ, நான்லாம் வரல. நான் இங்க 4 நாள் இருந்துட்டு தான் வருவேன். நானும் பூமாரியா இருக்கோம், அப்ப நீ போ. உங்க அப்பா வருவாரு, வந்ததை கிளம்புங்க ரெண்டு பேரும். எம்மா, நீங்க இருந்தா நான் அப்பாவை மட்டும் என்னம்மா பண்ண முடியும்? வீட்டுல எங்களுக்கு யாரு சோறு செஞ்சு தருவா? அதான் உங்களுக்கு சமைச்சு கொட்டதானே இப்ப ஆளு தேவை, அதுக்கு தானே என்னைய தேடுறீங்க. வேற மனுஷியா என்ன நீங்க எல்லாம் மதிக்கிறீங்களாக்கும்? எம்மா எம்மா, நான் அப்படி சொல்லல. நீ தானம்மா வீட்டுக்கு எல்லாம், நீ தான் வீட்டுக்கு தூணு. நீ இல்லைன்னா வீடு எங்க அங்க இருக்கும், வீடே சரிஞ்சிரும். அததான் சொன்னேன். மினுக்காதல, நீயும் உங்க அப்பனே மாதிரிதான் சுயநலகாரன்.
அம்மா மோனி, தங்கச்சே தங்கச்சே தங்கச்சே.
ஆ இந்த வாரேன். ஐயோ அண்ணே. ஆ அண்ணே வாங்க வாங்க. ஆ வாங்கண்ணே, வாங்க உட்காருங்க.
ஆ உட்கார்றதெல்லாம் இருக்கட்டும்மா. என் பொண்டாட்டி பிள்ளைகள் அங்க வந்தாவலம்மா, எங்க?
என்ன அண்ணே வந்தது வராததம்மா, பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் என்னமோ இங்க இருக்காவன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து கேட்க மாதிரி கேட்காரு. அண்ணி என்னன்னா தெரியாமல்லாம் வந்தேன்னு சொன்னாவ, இருக்கிறத வேற சொல்லாதன்னு அவள.
என்னம்மா மோனி, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க?
இல்லையண்ணே, அண்ணி பிள்ளைகள் யாரும் இங்க வரலையே.
இங்க பாரு மோனி, நீயும் சுவாதிக்காதம்மா அண்ணனை. என் பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் இங்கதான் வந்திருக்காவன்னு எனக்கு நல்லா தெரியும். எங்க இருக்காவ சொல்லு. சொல்லக்கூடாதுன்னு சொன்னாலோ சரசு?
இல்லண்ணே, அது வந்து
என் முகன் எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டான். அவன் இங்கதான் வாரான், அம்மா எல்லாம் இங்கதான் இருக்காளான்னு சொல்லி சொன்னான். அதனால அவன் இங்கதான் இருப்பான்னு நினைக்கேன். நீயே சொல்லிரு, இல்லைன்னா நான் வீடு முழுக்க தேட வேண்டியிருக்கோம், பாத்துக்க.
சாரிண்ணே, இப்பதான் சதீஷ் வந்தான். அண்ணியும் பூமாரியும் அப்பயே வந்துட்டாங்க, அவங்க இங்கே தான் இருக்காங்க. சதீஷ் இப்பதான் ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்தான். வந்துட்டு பேசிட்டு மேலே தான் போனான். எல்லாரும் மேலே தான் இருக்காங்க, போய் பாருங்க.
இரு, நான் மொதல் அவகிட்ட பேசிட்டு வந்து நான் உங்ககிட்ட பேசுறேன்.
அண்ணே அண்ணே அண்ணே. அச்சச்சோ, இவர் போற வேகத்தை பார்த்தாலே பயமா இருக்கே, எதுவும் பிரச்சனை ஆயிருமோ? சரி நம்மளும் கூட போவோம்.
சரசு சரசு.
உங்க அப்பன் சத்தம் மாதிரிலாம் கேக்கு, எப்படி இங்க வந்துட்டாரு அதுக்குள்ள? என்ன பால்கனியில நிக்காவ?
சரசு.
என்னைய அப்படி கூப்பிடாதீங்க நீங்க.
சரசு கோவப்படாத சரசு, நான் சொல்றதை கேளு கொஞ்சம்.
என்ன சொல்ல போறீங்க? குடிக்கிறதுக்கு ஏதாவது காரணம் சொல்லுவிய? எப்பயும் போல ஒரு சப்ப கட்டு கட்டி இந்த ஒரு தடவை மன்னிச்சிரு சரசு அப்படி இப்படின்னு சொல்லி என்ற நடிப்பு போட்டுக்கிட்டு இருப்பிய, அதானே?
இங்க பாரு சரசு, இனிமே நான் சத்தியமா குடிக்க மாட்டேன். என்ன பிள்ளைகள் மேல கூட நான் சத்தியம் பண்ணியேன்.
இங்க பாருங்க, பிள்ளைகள் மேல சத்தியம் பண்ற வேலைலாம் வச்சுக்கிடாதீங்க சொல்லிட்டேன். சும்மா இப்படி பொய் சத்தியம் போட்டுக்கிட்டு நீர் ஒன்றும் நடிக்க தேவையில்லை என்கிட்ட. அண்ணி கோவப்படாதீங்க. நீ சும்மா இரு மோனி, உங்க அண்ணனை பத்தி உனக்கு தெரியாது. இப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு எத்தனை தடவை இப்படி குடிச்சிட்டு வந்திருக்காரு தெரியுமா?
நான் என்ன குடிச்சிட்டு வந்து சண்டையா போடுறேன்னு சொல்லு சரசு.
இங்க பாருங்க, நீங்க சண்டை போடுறியே போடல அதெல்லாம் தேவையில்ல.
பிள்ளைகள் எல்லாம் தலைக்கொசர வளர்ந்தாச்சு. இனிமே இந்த மாதிரி குடிச்சுக்கிட்டு இருந்தா கேவலம் யாருக்கு சொல்லுங்க?
சரி, அதை நான் இனிமே குடிக்க மாட்டேன்னு சொல்றேன்ல. வா முத வீட்டுக்கு போவோம் வா. பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டுட்டு துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தியாம நீ வா, எல்லாம் எடுத்து போவோம்.
நான் ஒன்னும் இப்ப உங்க கூட வாரேன்னு சொல்லலையே.
இங்க பாரு சரசு, பிள்ளைகளெல்லாம் நாளைக்கு காலேஜுக்கு போனோம், ஒழுங்கா வா போவோம். எதுவா இருந்தாலும் கோவம் இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கிடலாம். வா முத.
அதெல்லாம் நீர் நினைச்ச நேருக்கு கூப்பிட்டதை நாங்களாம் வர முடியாது. நான் ஒரு 4 நாளைக்கு இங்கே தான் இருப்பேன். இருந்து நான் அப்புறம் பொறுமையா வாரேன். ஆமாண்ணே, அண்ணி வேணா ஒரு 4 நாள் இருந்து வரட்டும், நீங்க போயிட்டு வாங்க. அதான் அண்ணி பிள்ளைலாம் இங்கே தான் இருக்காவுன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, அதனால நீங்க வீட்டுக்கு வேணா போங்க, நான் பாத்துக்கிட்டுறேன்.
அதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா, என் பொண்டாட்டி இல்லைன்னா அங்க வீடு வீடா இருக்காது.
அது வேற ஒன்றும் இல்லம்மா, அவருக்கு வீட்டுல அங்க சோறு வடிச்சு கொட்டுறதுக்கு ஆள் வேணும் வேலைக்காரி, அதுக்கு தான் வந்து கூப்பிட வந்திருக்காரு, வேற ஒன்றும் இல்லை.
சரசு அப்படி சொல்லாதம்மா, நான் அப்படிலாம் நினைச்சு உன்னையே கூப்பிடல. வா, எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கிடுவோம்.
நீங்க முதல்ல என் கையை விடுங்க அண்ணே. எம்மா நம்ம வீட்டுக்கே போயிருவோம்மா, வீட்டுல போய் எதா இருந்தாலும் பேசிக்கிடலாம்.
பாரு பிள்ளையே வீட்டுக்கு போவோம்னுட்டு. வா சரசு, வீட்டுக்கு போய் எதா இருந்தாலும் பேசிக்கிடலாம்.